வணக்கம், welcome to Tamil Jothidam channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தின் மகிமையும், புரட்டாசி மாதம் 2024 எப்பொழுது துவங்குகிறது என்பதையும், புரட்டாசி மாதம் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது என்பதையும் பார்ப்போம். புரட்டாசி முதல் நாட்களில் ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு உகந்த மாதமோ அதே போலத்தான் புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்கு உகந்த மாதமாகும். புரட்டாசி மாதம் முழுக்க தெய்வ வழிபாடு மாதமாகும். இதனால்தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களை செய்ய மாட்டார்கள். புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதால் பெருமாளின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். செவ்வாய் 17 செப்டம்பர் நாளை புரட்டாசி மாதம் பிறக்கிறது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகை இடுவது வழக்கம். மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமையில் தான் தளிகையிட்டு வழிபடுவார்கள். அப்படி வழிபட முடியாதவர்கள் வரும் சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையை போலத்தான் புரட்டாசி புதன்கிழமையும் சிறப்பானது. புரட்டாசி மாத சனிக்கிழமை மட்டுமின்றி புதன்கிழமைகளிலும் சிறப்பு வழிபாடு நடத்துவது மிகவும் விசேஷமானது. குழந்தைகளுக்கு படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் புதன் பகவானாகும். அதனால் புதன்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் அதிக சக்தியை பெறலாம். நாளை புரட்டாசி முதல் நாள் வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு துளசி மாலை இட்டு நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய நாமத்தை மந்திரங்களையும் சொல்லி வழிபட வேண்டும். மந்திரம் தெரியாதவர்கள் ஓம் நமோ நாராயணா என்று 108 தடவை சொன்னாலே போதுமானது. பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகிய வைத்து படைத்து எளிமையாக வழிபடலாம். வேண்டுமென்றால் உங்களுக்கு நேரம் இருந்தால் சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து. புரட்டாசி மாதங்களில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது என்பதற்கு காரணம் உள்ளது. அந்த காரணம் என்னவென்றால், உடலில் ஜீரண சக்தியானது குறைவாக இருக்கும். அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.